அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். சேமிப்பு வட்டி விகிதம் உயர்வு, PF பணத்தை ATM-இல் எடுக்கும் வசதி, ஜனவரியில் என்னென்ன மாற்றங்கள் பற்றி பார்ப்போம். ஜனவரி மாதம் முதல் அரசு சேவை மற்றும் அரசு திட்டங்கள் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்ட உள்ளன. சேமிப்பு திட்டங்களுக்கான வட்டி விகிதம் உயர வாய்ப்பு உள்ளது. நமக்கு பல்வேறு இன்பங்களையும் துன்பங்களையும் அள்ளி கொடுத்த 2024ஆம் ஆண்டு விடைபெற்று இன்று இரவு 12 மணி முதல் 2025ஆம் ஆண்டு பிறக்க உள்ளது. இந்த புதிய ஆண்டின் தொடக்கத்தில் பல்வேறு அரசு சேவைகளில் மாற்றம் செய்யப்படுகின்றன. இது விரிவாக பார்க்கலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO திட்டத்தில் UAN activation செய்யவும் வங்கி கணக்குகளை ஆதாருடன் இணைக்கவும் ஜனவரி 15ஆம் தேதி வரைதான் அவகாசம் உள்ளது. UAN activate செய்தால் மட்டுமே EPF சேவைகளை பயன்படுத்த முடியும். ஏற்கனவே காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ள நிலையில் இனிமேல் அரசு அவகாசம் தர வாய்ப்பில்லை. ஆகவே ஜனவரி 15ஆம் தேதிக்குள் இதை செய்து முடித்து விடுங்கள். புத்தாண்டின் தொடக்கத்தில் அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக ஜனவரி மாதம் அகவிலைப்படி உயர்வு இருக்கலாம் என கூறப்படுகிறது. அதாவது அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் மற்றும் DA இரண்டும் ஒன்றாக இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. கடந்த சில மாதங்களாக அகவிலைப்படி 50% அளவை மீறிய நிலையிலும் அடிப்படை ஊதியத்துடன் DA இணைக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசின் சேமிப்பு திட்டங்களான மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் SCSS, Sukanya Samriddhi Yojana SSY மாதாந்திர வருமான திட்டங்கள், பொது வருங்கால வைப்பு நிதி, செல்வமகள் சேமிப்பு திட்டம் உள்ளிட்டவற்றில் வட்டி விகிதம் ஜனவரி மாதத்திலிருந்து மாற்றி அமைக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதேபோல் EPFOவில் உள்ள நமது PF பணத்தை ATM மூலம் எளிதாக எடுக்கும் வசதியும் நடைமுறைக்கு வர உள்ளன. PF பணத்தை கிளைம் செய்ய இனி நாள் கணக்கில் காத்திருக்க தேவையில்லை. நாம் கிளைம் செய்த உடனேயே நமது அக்கவுண்டுக்கு பணம் வந்துவிடும். அதை ATM மூலமாகவே எடுத்துக்கொள்ள முடியும். இதற்காக EPFOவில் சந்தாதாரர்களுக்கு ATM கார்டுகள் வழங்கப்படும். புதிய ஆண்டு தொடங்குவதற்குள் ஆதார் பான் கார்டை இணைக்க வேண்டும் என அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆதார் பான் கார்டை இணைப்புக்கான கெடு இன்றுடன் டிசம்பர் 31 முடிவடையும் நிலையில் அதிகபட்சம் ஜனவரி மாதத்துக்குள்ளாவது ஆதார் பான் கார்டை இணைத்து விடுங்கள். ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதற்கு அபராதம் விதிக்கப்படலாம் என கூறப்படுகிறது.
ஜனவரி மாதம் முதல் சிகரெட்டுகள், புகையிலை பொருட்களுக்கான வரியை 28% இருந்து 35% உயர்த்த வாய்ப்புள்ளது என்றும், காற்று நிரப்பப்பட்ட பானங்களில் வரியையும் மத்திய அரசு உயர்த்த இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ரூபாய் 1500 வரையிலான ஆயத்த ஆடைகளுக்கு 5% வரியும், அதற்கு மேல் விலை கொண்ட ஆடைகளுக்கு 18% முதல் 28% வரை வரி விதிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இன்றுடன் இந்த தகவல் முடிவடைந்தது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.